வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் நல்ல சரிவில் காணப்பட்டுச்சு. வருகின்ற வாரத்தில் கடுமையாக சரிய வாய்ப்புகள் இருக்குது. எந்த ரேஞ்சில் இந்த தங்கத்தோட விலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 70,000 அதிகபட்சமாக, குறைந்தபட்சமாக 66,950 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த தங்கத்தோட விலை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக இருக்கிற நேரத்தில் இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு 24 தங்கம் ஒரு கிராம் 9,731 காணப்பட்டது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமா. அதே 9,731 இருக்க விலை 8 கிராம் 77,848 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா. அதே 77,848 ரூபாவாக காணப்படுது. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. நம்மளுக்கு 77,000 அதிகபட்சமாகவும் குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 73,300 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே வேலை 10 கிராம் 97,310 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியம். அது 97,310. 100 கிராம் 9,73,100 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா. அது 9,73,100 காணப்படுது. இதே வேலை நம்ம அடுத்து 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 8,920 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா. அது 8,920 காணப்படுற விலை 8 கிராம் 71,360 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா. அது 71,360 காணப்படுற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் நமக்கு 70,000லேருந்து 65,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்க விலை. 10 கிராம் 89,200 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா. அதே 89,200. 100 கிராம் 8,92,000 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா. அதே 8,92,000 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்கனவே பார்த்த வழியில் இது மேற்கொண்டு தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க பங்குச்சந்தையோட ஏற்றம் அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா 18 கேரட்டில் வாங்கணும்னா அதோட ஒரு கிராம் 7,345, விலை மாற்றம் பூஜ்ஜியம். அதே 7,345. 8 கிராம் 58,760 காணப்படுது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 58,760 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 73,450 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா. அதே 73,450. 100 கிராமோட விலை 7,34,500 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா. அதே 7,34,500 ரூபாவாக காணப்படுது. இதே வேலை 8 கிராமோட விலை நம்மளுக்கு வந்து 58,000லேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 54,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க வேலை. அதே நேரத்தில் மும்பை பங்குச்சந்தையில் இன்று காலை வர்த்தகத்தினிடையே சுஸ்லான் எனர்ஜி பங்கின் விலை 13.5% மேல் உயர்ந்து நமக்கு 74 ரூபாய் 30 பைசா வரை உயர்ந்துள்ளது. முதலீட்டு நிறுவனம் நுவாமா கூறுகையில், சுஸ்லான் எனர்ஜி நிறுவனத்தின் மீது நாங்கள் நீண்ட காலமாக நேர்மறையாக இருக்கிறோம் என்று தெரிவித்துள்ளது. இது மேலும் சுஸ்லான்.